Welcome to Tasty Mammu.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் நான் Tasty Mammu சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய டேஸ்டி மம்முல நீங்கள் பார்க்க இருக்கிறது மஞ்சள் பூசணிக்காயில் செய்யக்கூடிய chapathi. இன்றைக்கி நான் மஞ்சள் பூசணிக்காயை தோல் நீக்கி உப்பு இல்லாமல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சுட்டு இதோடைய அளவுலேயே நான் கோதுமை மாவை சேர்த்திக்கிறேன். மஞ்சள் பூசணிக்காய் ஒரு முந்நூறு கிராம் இருக்குங்க. அதே அளவில் நான் கோதுமை மாவை சேர்த்திக்கிறேன். இந்த அளவுக்கு ரேஷியோவுக்கு நம்ம பத்துலேருந்து பன்னெண்டு சப்பாத்திகள் செய்ய முடியும். இப்போ மாவை தண்ணி விடாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு தண்ணி பத்தலாத சமயத்தில் மட்டும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. மஞ்சள் பூசணிக்காயிலே நீர்த்தன்மை அதிகம் இருக்கிறதுனால மாவு நல்லா இலகுவாக வரும். நீங்கள் தண்ணி சேர்த்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக சேர்த்திக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்ச சாஃப்ட் ஆகிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு chapathi நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ மாவு பாருங்கள் எந்த அளவு இழுவையாக வருது அப்படின்னுட்டு. இப்போ இது நம்ம குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இது சாதாரணமாக நீங்கள் ஒரு லேயர்லேயே கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மடிப்பு சப்பாத்தியாகவும் பண்ணலாம். அந்த முறை எப்படிங்கிறத நான் இதிலேயே செஞ்சு காமிச்சிருக்கேன். உள்புறமாக ஒரு தடவை மடிச்சுட்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு தடவை மடிச்சுட்டு அதே மாதிரி லெஃப்ட் ஒரு சைடும் ரைட்டோட சைடும் மடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு நாலு லேயர் இதில் கிடைக்குங்க. இதனால் பார்த்திங்கன்னா பராட்டா மாதிரி நமக்கு இதில் லேயர்ஸ் கிடைக்கும். இது நார்மலாக நீங்கள் chapathi செய்யும்போது இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா வெகு நேரம் ஆனாலும் நமக்கு chapathi ட்ரை ஆகாமல் இருக்குங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பக்கத்தில் தோசைக்கல் சூடாகவும் இப்போ நாம் அதில் சப்பாத்தியை போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்து செஞ்சோம் அப்படின்னாக்கா சாஃப்டான ஆரோக்கியமான YELLOW PUMPKIN chapathi, மஞ்சள் பூ பூசணிக்காய் chapathi ரெடி ஆகிடுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி நான் வெஜிடபிள் குருமா வச்சு தான் பரிமாற போகிறேன். அதோட வெஜிடபிள் குருமா எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. இருந்தாலும் ஒரு குயிக் ரிவ்யூ நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு குக்கர் எடுத்து அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுங்க. ரெண்டு பட்டை நாலு கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ம மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அடிப்பிடிக்காமல் இருக்க தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு கூடவே நம்ம எடுத்து வச்ச காய்கறிகளை சேர்த்திக்கலாம். இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட் பீன்ஸ் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இது கூட காய் நல்லா மசாலா கூட சேர்ந்து பிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு டேபிள் ஒரு டம்ளர் அளவில் தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த தண்ணி சேர்த்தன பின்னாடி மசாலாவோடு சேர்ந்து குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்கிற சமயத்தில் நாம் கால் மூடி தேங்காயும் ஒரு நாலு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த ம தேங்காய் கலவையை மசாலா கூட சேர்த்தி ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. கொதி வந்ததும் பார்த்திங்கன்னா இந்த தன் இந்த அளவு தான் கெட்டித்தன்மை இருக்கும். இப்போ இதை நாம் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்ததும் குழம்பு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவில் தான் இருக்கும். இப்போ நம்ம பார்க்கும்போது குழம்பு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இதே மாதிரி பரிமாறிக்கலாம். இல்லை தேவையான அளவுக்கு நீங்கள் நீர் விட்டு கூட இன்னும் கூடி கொஞ்சம் குழம்பு லிக்விட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஆறுச்சு அப்படின்னா இன்னுமே நல்லா கெட்டியாக கிடைக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பரிமாறிக்கோங்க. இப்போது சுவையான pumpkin chapati vegetable kurma ready ஆகிடுச்சு. chapathi நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. இன்றைய tasty mammu உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஆரோக்கியமான வாழ்வு ஆரோக்கியமான உணவில் மட்டுமே. மிக்க நன்றி.